Hi friends, welcome to my channel. ரொம்ப ஹெல்த்தியான சோளம் வச்சு சாஃப்டான கார பணியாரம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பணியாரம் செய்ய மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் ரெண்டு கிளாஸ் சோளம், ரெண்டு கிளாஸ் அரிசி, கால் கிளாஸ் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம். இது டூ டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அஞ்சு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் கிரைண்டரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நைட்டு ஃபுல்லும் மூடி வச்சிடலாம். மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா புளிச்சிட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு முட்டை, பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த முட்டையை கலக்கிக்கலாம். கூட நாலு கரண்டி சோள மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு சோடாப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பணியாரம் செய்ய மாவு ரெடி ஆகிட்டு பணியார சட்டி சூடானதும் மாவு ஊற்றிடலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் மாற்றி போட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பணியாரம்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான சோளத்தில் கார பணியாரம் ரெடி ஆகிட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.